கர்த்தர் ராஜரீகம் பண்ணுகிறார், வானங்கள் மகிழ்ந்து பூமி பூரிப்பாகி சமுத்திரமும் அதின் நிறைவும் முழங்குவதாக. கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, உங்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். இன்றைய வேத வசன தியானத்திற்கென்று நாம் தெரிந்தெடுத்திருக்கும் வேத பாகமானது நீதிமொழிகள் 25ஆம் அதிகாரம் 19ஆம் வசனம். ஆபத்து காலத்தில் துரோகியை நம்புவது உடைந்த பல்லுக்கும் மொழி புரண்ட காலுக்கும் சமானம். பிரியமானவர்களே, இன்றைய வேத தியானத்தின் தலைப்பு சரியான நபர்களை நம்புங்கள் என்பதே. நீதிமொழிகள் புத்தகத்தில் ஞானியானவன் வாழ்க்கைக்கு வேண்டிய பல புத்திமதிகளை சொல்லும்போது, நாம் இந்த உலக பிரயாணத்தில் இருக்கும்போது செய்ய வேண்டிய காரியங்களை குறித்து சொல்லிக்கொண்டே வருகிறார். அதிலும் இன்றைய தியான வசனத்தில் நாம் யாரை நம்ப வேண்டும் என்கிற முக்கியமான ஆலோசனையை தருகிறான். ஆபத்து காலத்தில் துரோகியை நம்புவது உடைந்த பல்லுக்கும் மொழி புரண்ட காலுக்கும் சமானமானது என்கிறான். ஆபத்து காலத்தில் நாம் யாரை நம்ப வேண்டும் என்கிற ஞானம் நமக்கு வேண்டும். அந்த ஞானத்தை கர்த்தரே நமக்கு தர வேண்டும். நம்முடைய வாழ்க்கை பயணத்தில் நாம் சரியான நபர்களை நம்ப வேண்டியது மிகவும் அவசியமானது. நாம் நம்பும்படியான நபர்களை கர்த்தரே நமக்கு தர வேண்டும். நாம் தேவனுடைய உதவியினால் உண்மையான அன்புள்ளவர்களையும் நாம் நம்பும்படியான நபர்களும் நம்மை சுற்றிலும் இருக்கும்படியாக கர்த்தரிடத்தில் மன்றாடுவோமாக. ஜெபிப்போம். ஜீவனுள்ள தேவனே, உம்முடைய கிருபையினால் நம்பிக்கையான நபர்களையும் கரிசனையும் அன்பும் உள்ளவர்களையும் எங்களுக்கு தரும்படியாக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன்.